Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். யாத்திராகமம் ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனம். ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று நான் ஆணையிட்ட தேசத்தில் உங்களை கொண்டு போய் அதை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன். நம்முடைய தேவன் எவ்வளோ பெரிய தேவன் பாருங்க. நம்முடைய தேவன் நமக்கான வாக்கு தத்தத்தை அவர் நமக்கு நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார். பாருங்களேன், நானூறு வருடம் நானூறு வருடத்திற்கு மேலாக இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோனுக்கு கீழே உபத்திரவப்பட்ட நாட்கள் அநேக நாட்கள். அவர்கள் சுமைகளை சுமந்தார்கள், பல வேலைகளை அவர்கள் செய்து அவர்கள் தங்களுடைய ஜீவனை கூட அவர்கள் இழந்து போய் கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில ஆண்டவர் அவர்களுடைய கூக்குரலை கேட்டு பாருங்களேன், மோசே அங்கே அனுப்புகிறார். அப்பந்தான் மோசேக்கு ஆண்டவர் மூலமாய் கிடைத்த வார்த்தை, அந்த ஜனங்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று நான் ஆணையிட்ட தேசம். அப்படின்னா அது என்ன தேசம்? அது பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம். அது ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும். பாருங்கள், அந்த வார்த்தை ஆண்டவர் மென்ஷன் பண்றாங்க. ஏன்னா அந்த ஜனங்களுக்கு அவர் விசுவாசத்தை ஊட்டும்படியாக, நீங்க சோர்ந்து போகாதீங்க, இந்த இடத்தை விட்டு நான் உங்களை வெளியில கொண்டு வருவேன், இந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து உங்களை நிச்சயம் நான் வெளியே கொண்டு வருவேன். வெளியே கொண்டு வருவது மட்டும் அல்ல, உங்களை விடுவிக்கிறது மட்டும் ஆண்டவருடைய திட்டம் அல்ல. ஆண்டவருடைய திட்டம் உங்களை அதிசயமாய் நடத்துவது. அதிசயமாய் நடத்துவது மட்டும் ஆண்டவருடைய திட்டம் அல்ல, அந்த தேசத்தை சுதந்தரிப்பது தான் ஆண்ட ஆண்டவருடைய திட்டம். எதை சுதந்தரிக்க வேண்டும்? பூமியில ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்கு தத்தங்களை, ஆத்துமாக்களை, ஊழியத்திலே குடும்பத்திலே நமக்கு கொடுத்த நன்மைகளை நாம் சுதந்தரித்து அவர் வருகையில் அவரோடு கூட நாம் அதை அந்த தேசத்தை சுதந்தரிக்கணும். பாருங்களேன், இதை ஆணையிட்டு அவர் சொல்லுகிறார். இதுதான் அங்கே இருக்கிற ஜனங்களுக்கு ஒரு பெரிய பலனாய் மாறினது. கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. முன்னோர்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு சொன்ன அந்த தேசத்தை உங்களுக்கு நான் தருவேன். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில சோர்ந்து போக வேண்டாம். நாங்க சுதந்திரிக்க முடியாம இருக்கிறோமே, எங்க குடும்பம் இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியலையே, சோர்ந்து போகாதீங்க. உங்களை விடுவித்த தேவன் நிச்சயம் சுதந்திரிக்க செய்வார். இதுவரைக்கும் காணாத நன்மைகளை நீங்க சுதந்திரிக்க செய்வார். நீங்க இப்பொழுது உள்ள பிரச்சனையை பார்க்க வேண்டாம். நீங்க அவரை மட்டும் சார்ந்து கொண்டு அவர் சத்தத்தை கேட்டு அவர் வழிகளிலே நடந்து போங்க. நிச்சயமாய் வாக்குத்தத்தம் பண்ணினதை சுதந்தரிக்க அவர் நிறைவேற்றுவார். அதே நேரத்தில் அதை நீங்கள் சுதந்தரிக்க கர்த்தர் கிருபை தருவார். கர்த்தர் உங்களோடு இருந்ததை செய்வாராக. உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தையின்படியே சுதந்தரிக்க செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.